வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காயில் அதிக அளவு கொழுப்பு இருக்குது. அதன் காரணமாக அது உங்களுக்கு வந்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதயம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் தேங்காயையும் அது சார்ந்த உணவுகளையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு பல பேர் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா அது உண்மை கிடையாதுங்க மக்களே. உண்மையில் தேங்காயில் பல நன்மைகள் கொட்டி கிடக்கு. அந்த வகையில் நாம் இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு தீரும், யாரெல்லாம் தேங்காய் பால் அவசியம் சாப்பிடணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். தேங்காய் பால் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறது காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளோவின், மேலும் தாது உப்புகளாக இருக்கக்கூடிய கால்சியம், தாமிரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் இதெல்லாமே இருக்குது. இந்த சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய தேங்காய் பால் என்னென்ன நோய்களை குணப்படுத்துன்றதை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் வந்து ரத்த சோகை முதல்ல எதுக்காக ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. போதுமான அளவுக்கு உடலில் இரும்பு சத்து இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ரத்த சிகப்பணுக்கள் குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை குறையும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது. ஸோ ஆக்சிஜனை வந்து கொண்டு செல்லுதுங்க இல்லையா? அப்போ அந்த ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையை குறையும் போது என்ன ஆகும்னா போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காது. நம்மளுடைய உடல் வந்து தட்டுப்பாடு ஏற்படும் ஆக்சிஜன் சப்ளைக்கு. இதன் காரணமாக கடுமையாக உடல் வலி இருக்கும், உடல் பலவீனம் இருக்கும், மயக்கம், தடுமாற்றம், தலைவலி கடுமையாக இருக்கும், குமட்டல், வாந்தி, மயக்கத்தோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கவனமின்மை பிரச்சனைலாம் இருக்கும். ஒரு வேலைகள் கூட ஒழுங்காக நம்ம செய்ய முடியாது, சோர்வாகவே இருப்போம், ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னா இது எல்லாமே வந்து ரத்த சோகை, அந்த அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா போதுமான அளவில் வளமான அளவில் இரும்பு சத்து நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். அந்த ரத்த சிகப்பணுக்கள்லாம் அதிகரிக்கப்படும். ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை வந்து கரெக்டான லெவலில் வைத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த விதமான அனிமியா பிரச்சனையும் இருக்காது, ரத்தம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. இப்போ ஒரு கப் தேங்காய் பாலில் உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய இரும்பு சத்துல 25% வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால சிறியவர்கள், நடுத்தர வயதுள்ளவர்கள் தினமும் ஒரு கப் தேங்காய் பால் அருந்தும் போது இரும்புச்சத்து கிடைக்கப்பெற்று அந்த ரத்த சோகை பிரச்சனை உங்களுக்கு வந்து நீங்கும். உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுக்கு வந்து குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு தேங்காய் பால் வந்து ஒரு சரியான தீர்வாக இருக்கும். அதாவது தேங்காய் பால் வந்து விரைவிலேயே உங்களுடைய பசியை வந்து அடக்கிடும். அதனால் அதிக உணவு சாப்பிடுவதை தடுத்து உடல் எடையை அதிகரிக்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் தடுத்துக்கலாம். தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸ் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி எரிச்சிடும். தொப்பை போன்ற அமைப்பு, தேவையில்லாமல் உடலில் இருக்கக்கூடிய ஊளை சதைகள், கொழுப்புகள் இதெல்லாமே எரிக்கப்பட்டு கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பை வந்து நீங்கள் பெறுவதற்கு, அதாவது பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த தேங்காய் பால் உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். வாதம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பொதுவாக குறைந்த அளவு செலினியம் சத்து இருக்கிறவங்களுக்கு தான் வாதம் தொடர்பான அந்த முடக்குவாதம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட செலினியம் அதிகமாக இருக்கக்கூடிய தேங்காய் பால் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கீழ்வாதம் பிரச்சனை, முடக்குவாதம் பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நல்ல நிவாரணம் கிடைக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. அதே போல் இந்த நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய தேங்காய் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருக்கிறதால இது ரத்த கொதிப்பினுடைய அளவையும் குறைக்க ஹெல்ப் பண்ணும். அதாவது உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி ப்ராப்ளம், அந்த ரத்த கொதிப்புல வந்து உங்களை வந்து விடுபட வைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கீழ்வாதம், முடக்குவாதத்தோட சேர்த்து அந்த ரத்த கொதிப்பையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். முக்கியமாக தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு ஊற்ற கொழுப்புகளில் 50% வந்து லாரிக் அமிலம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்போட குறைச்சி நல்ல கொழுப்பினுடைய அளவு அதிகரிக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உடலும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்பு தான் நமக்கு வேணும், கெட்ட கொழுப்பு தேவையில்லை. எனவே தேங்காய் பாலில் வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பினுடைய அளவு வந்து குறைக்கப்படும், நல்ல கொழுப்பினுடைய அளவு வந்து அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். இதன் மூலமாக இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. நீங்கள் பன்மடங்கு இதயத்தை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால இது உடலுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பை பலப்படுத்தும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலாரின் என்னும் கூட்டுப்பொருள் தேங்காயில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. அப்போது இது வந்து நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கிறதோ ரத்த கொதிப்பு குறைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. தேங்காய் பாலை தவிர இந்த சக்தி வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து தாய்ப்பால் மட்டும்தான். ஸோ இது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளணும். எந்த விதமான நோயும் உங்களுக்கு வந்து அட்டாக் ஆகக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதற்கும், சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் தொடர்ந்து தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் பலம் பெறுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். வயது முதிர்வின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சத்துக்கள் வந்து கிடைக்காததாலும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்தை அவங்க அனுபவிப்பாங்க. அவங்கெல்லாம் வாரத்திற்கு 3 முறையாவது தேங்காய் பால் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா தசை நரம்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கத்தன்மை தளர்ந்து உடலுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும், ஒரு நல்ல பலம் கிடைக்கும். ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரென்த்தாக வந்து அவங்க வந்து மாறிடுவாங்க. அவங்களுடைய நரம்புகள், தசைகள் இதெல்லாமே அவங்களுக்கு வந்து வலுவாக ஆரம்பிக்கும். உடலுக்கு வந்து ஒரு கட்டுக்கோப்பான உடலமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும்.
எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து தான் மிக அவசியம். அதே போல் பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியம். அதாவது பாஸ்பரஸ் வந்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தை வந்து தடுக்குது. தேங்காய் பாலில் வந்து கால்சியம் மற்றும் அதிக அளவு பாஸ்பரஸ் இருக்கிறதால தேங்காய் பாலை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களும் சரி, 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களும் சரி, அனைவருமே வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா எலும்புகளை பலம் பெறவைத்துக் கொள்ளலாம். உறுதியான வலிமையான எலும்பு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சர்மம் ஆரோக்கியமாக முறையாக பராமரித்துக் கொள்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸு, பிளாக் சர்க்கிள்ஸ், அதாவது கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. முகப்பரு உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வறண்ட சருமம்லாம் எதுவுமே இல்லாமல், சுருங்கிய வயதான தோலமைப்பெல்லாம் இல்லாமல் இளமையான ஒரு தோற்றத்தை வந்து உங்களுக்கு தேங்காய் பால் வந்து கொடுக்கும். தோலினுடைய நிறத்தை கூட்டி இளமை தோற்றத்தை தக்க வைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் உங்களுக்கு அகற்றப்பட்டு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நீங்கள் வாங்குறதுக்கு அதை தொடர்ந்து முறையாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் குதிரைவாலி அரிசி உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு அதை தொடர்ந்து முறையாக அளவில் பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் தேங்காய் பால் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. குடல் புண்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த வயிற்று புண் ஆறுவதற்கு தேங்காய் பால் போல் ஒரு மருந்து எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா வயிற்று புண், வாய்ப்புண், அந்த அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் தேங்காய் பாலை சாப்பிட்டு வரும்போது விரைவிலேயே அந்த புண்கள் வந்து அவங்களுக்கு ஆறி போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குடல் புண்கள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் காலை உணவுகளை எப்போதுமே அந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். ஸோ காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. பசி எடுக்கும்போது கரெக்டான டைமில் சாப்பிடுங்க. முக்கியமாக அப்பப்போ தேங்காய் பாலையும் உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குடல் புண்கள், வயிற்று புண்கள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். ஸோ தொடர்ந்து எந்த ப்ராப்ளமுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நன்மைகளை வந்து பெறணும் அப்படின்னா தொடர்ந்து தேங்காய் பால் உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.